விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையில் மகளிர் உலக கிண்ணத்தினுடைய மிக முக்கியமான ஆட்டம் ஒன்று நேற்றைய நாளிலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த ஆட்டத்திலும் இந்திய அணி தோற்று போயிருக்கிறது என்பதுதான் மிக குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இந்தியா மிகச்சிறப்பாக இந்த உலக கிண்ணத்தை எதிர்கொள்கிறது, மிகச்சிறப்பாக இந்த உலக கிண்ணத்தை ஆடுகிறது. ஆனால் Chasing செய்கின்ற அணிகள் இந்தியா நிர்ணயிக்கின்ற ஓட்ட இலக்கை கடந்து லாவகமாக வெற்றியை பெற்றுக் கொள்கின்றன என்பதுதான் சுட்டிக்காட்டத்தக்கது. எப்படி அகமதாபாத்திலே 2023ஆம் ஆண்டு உலகக்கிண்ண ஆட்டங்கள், ஆடவருக்கான உலகக்கிண்ண ஆட்டங்கள் இடம்பெற்ற போது ஒரு ஒன் மேன் ஷோவை காட்டி ட்ரெவிஸ் ஹெட் மிக அற்புதமான ஒரு இன்னிங்ஸ் ஒன்றை ஆடி 127, 137 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்தியாவினுடைய வெற்றியை இல்லாது செய்தாரோ, அதே மாதிரி தான் நேற்றைய நாளில் அலிசா ஹீலி என்று சொல்லப்படுகின்ற வீராங்கனை, அதுவும் 2022க்கு பின்னர் இவர் சதம் அடித்திருக்கிறார். அடித்த இன்னிங்ஸும் அது ஒரு பெரிய ஒரு இன்னிங்ஸ் என்று சொல்லலாம். 107 பந்துகளில் 142 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 300க்கும் அதிகமான ஓட்டங்கள் 2 தடவைகள் தான் குவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மகளிர் அணிகள், ஆஸ்திரேலியா உங்களுக்கு தெரியும், மகளிர் கிரிக்கெட்டிலே கொடிகட்டி பறக்கின்ற ஒரு அணி என்பதும் உங்களுக்கு தெரியும். 7 உலக கிண்ணங்கள் அவர்களிடம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு பலம் பொருந்திய அணிக்கு எதிராக 300க்கும் அதிகமான ஓட்டங்களை குவிப்பது சாதாரணமான விடயம் கிடையாது. 300க்கும் அதிகமான ஓட்டங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரே அணி குவித்திருக்கிறது, அது இந்தியா. 2 தடவைகள் குவித்திருக்கிறது. அந்த 2 தடவைகளும் அடுத்தடுத்த போட்டிகள். நேற்றைய போட்டி ஒன்று, நேற்றைக்கு முந்தைய முறை இடம்பெற்ற ஒரு போட்டி. அடுத்தடுத்து இந்திய ஆஸ்திரேலிய அணிகள் பங்கெடுத்த ஆட்டங்கள் இரண்டிலும் இந்தியா 300க்கும் அதிகமான ஓட்டங்களை குவித்திருந்தது. ஒன்றிலே வெற்றி, ஆனால் நேற்றைய நாளிலே தோல்வி என்று சொல்லலாம். 331 ஓட்டங்களை ஆஸ்திரேலியா Chasing செய்திருக்கிறது. மகளிர் உலகக்கிண்ண வரலாற்றில் கூட இவ்வாறு Chasing செய்யப்பட்டிருக்கின்ற மகளிர் ஒரு நாள் போட்டிகள் என்று சொன்னாலும் கூட அது ஒன்றும் தவறு கிடையாது. Chasing செய்து வெற்றி பெறப்பட்டிருக்கின்ற ஒரு போட்டி என்கின்ற உலக சாதனையையும் ஆஸ்திரேலியா படைத்திருக்கிறது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக இலங்கை அணி 302 ஓட்டங்களை Chasing செய்திருந்தது கடந்த ஆண்டு 2024. ஆனால் நேற்று இந்தியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா 331 ஓட்டங்களை Chasing செய்து ஒரு உலக சாதனையுடனான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவும் நேற்றைய நாளிலே ஒரு உலக சாதனையை படைத்திருந்தார். மகளிர் ஒருநாள் போட்டிகள் வரலாற்றிலே ஒரு வீராங்கனை ஒரு ஆண்டிலே அதிகமான ஓட்டங்களை குவித்த சாதனை என்கின்ற சாதனையை நேற்றைய நாளிலே இந்த மந்தனா பெற்றிருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. 1000 ஓட்டங்களை கடந்திருக்கிறார். ஒரே ஆண்டிலே 1000 ஓட்டங்களை ஒரு வீராங்கனை குறித்த ஆண்டு ஒன்றிலே கடந்த முதல் சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் பதியப்பட்டிருக்கிறது என்பதும் சுட்டி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். மிகச் சிறப்பான முறையிலே நேற்றைய நாளிலே இந்தியா 331 ஓட்டங்களை குவித்திருந்தது. ஆனாலும் கூட 331 ஓட்டங்களை குவித்தும் போட்டியிலே தோற்று போயிருக்கிறார்கள் என்பதுதான் இந்தியர்களை பொறுத்தவரையில், இந்திய ரசிகர்களை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது என்பது கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்த இந்திய மகளிர் அணி 330 ஓட்டங்களை குவித்தது. ஆஸ்திரேலியா 331 ஓட்டங்களை 6 பந்துகள் மீதம் இருக்க Chasing செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ரவால் ஆரம்ப வீராங்கனை 75, ஸ்மிருதி மந்தனா முதல் 3 போட்டிகளிலுமே அவர் பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணவில்லை. நேற்று 80 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஹர்லின் டியோல் 38 ஓட்டங்கள். மிடில் ஆர்டர் அவ்வளவு பெரிதாக கொஞ்சம் ஒத்துழைக்க மறுத்திருந்தது. ரிச்சா கோஷ் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 90களை அடித்திருந்தவர் நேற்று 22 பந்துகளில் 32 ஓட்டங்கள். 330 ஓட்டங்கள், 24 உதிரிகள் பெறப்பட்டன. 3 விக்கெட்டுகளை மாலினியூக்ஸ் கைப்பற்றியிருந்தார். 5 விக்கெட்டுகளை சதர்லாண்ட், அனபல் சதர்லாண்ட் கைப்பற்றியிருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆஸ்திரேலியா 331 என்கின்ற இலக்கோடு துடுப்படுத்தாடிய போது விக்கெட் காப்பாளர் மிச்சல் ஸ்டார்க்கினுடைய மனைவி அலிசா ஹீலி 107 பந்துகளில் 3 சிக்சர்கள் 21 பவுண்டரிகளோடு 142 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பாருங்கள், 50 வீதமான ஸ்கோர் இவருடைய துடுப்பு மூலமாகத்தான் பெறப்பட்டிருந்தது. எப்படி ட்ரெவிஸ் ஹெட் 2023 உலக கிண்ணத்திலே தனித்து நின்று இந்த ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தாரோ அதே மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் இந்த இன்னிங்ஸ் என்று சொல்லலாம். எலிசா பெரி இவர் 32 ஓட்டங்களை பெற்ற வழியில் ரிட்டையர்டு ஹெட் முறை மூலமாக வெளியேறியிருந்தவர். பின்னர் 30 பந்துகளிலே 31 ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் ஆடுகளம் புகுந்து ஆட்டமிழக்காத 47 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து அணியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்தியிருந்தார். 7 விக்கெட்டுகளை இழந்து இந்த போட்டியிலே ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றிருக்கிறது. சரானி 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அமன்ஜோட் கவுர் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்க தீப்தி சர்மாவிற்கு 2 விக்கெட்டுகள் கிடைத்தது. இந்தியாவிற்கு ஒரு கவலைக்குரிய ஒரு தோல்வியாக இந்த தோல்வி அமைந்திருக்கிறது. இதைவிடவும் இன்னும் ஒரு கவலைக்குரிய ஒரு தோல்வியை இந்தியா அண்மையிலே சந்தித்திருந்தது. 4 ஆட்டங்கள், 2 ஆட்டங்களிலே இந்தியா வென்றிருக்கிறது. இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு போட்டியிலும் கூட இந்தியா தோற்று போயிருந்தது என்பதும் கவனிக்கத்தக்கது. அதுவும் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டி. அந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் 6 விக்கெட்டுகளை இழந்து தென்னாப்பிரிக்கா தட்டு தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் இறுதி நேரத்தில் 5வது, 6வது, 7வது இலக்கங்களிலே வந்த வீராங்கனைகள் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடி அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்திருந்தார்கள். அந்த போட்டியில் ரிச்சா கோஷும் கூட 94 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இந்தியா தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் 8ஆம் இலக்க வீராங்கனை ரிச்சா கோஷ் இந்தியாவிற்காக 94 ஓட்டங்கள், அதே போன்று மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தார். 8ஆம் இலக்கை 25 வயதான இளம் வீராங்கனை என்பதும் கவனிக்கத்தக்கது. டி டி கிளேக் மிகச் சிறப்பாக 54 பந்துகளில் 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க அந்த போட்டியில் எதிர்பாராத விதமாக தென்னாப்பிரிக்கா இந்தியாவிற்கு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருந்தது. இந்தியா 251 ஓட்டங்கள், தென்னாப்பிரிக்கா 49வது ஓவரில் 7 விக்கெட்டுகளை இழந்து 252 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மிக விரைவாகவே 6 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருந்தன. 6 விக்கெட்டுகள் விரைவாகவே இழக்கப்பட்டிருந்தாலும் அந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா அசத்தலான ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தது. இந்தியா விளையாடி இருக்கின்ற 2 ஆட்டங்களிலும் மிகச்சிறப்பாகத்தான் ஆடியது. ஆனால் 2 ஆட்டங்களிலும் இந்தியாவை விட சிறப்பாக ஆடி Chasing செய்து இந்தியாவிற்கு அதிர்ச்சி வைத்தியத்தை தென் ஆப்பிரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் அரங்கேற்றி இருக்கின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்தியாவிற்கு இப்போதைய நிலையில் கொஞ்சம் சிக்கலுக்குரிய நிலைமைகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதும் சுட்டிச் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளிலே இந்தியா ஏற்கனவே 2 ஆட்டங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இந்தியாவினுடைய நிலைமை அரையிறுதி ஆட்டங்களுக்கு செல்வதற்கான நிலைமைகள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பது ரசிகர்களை பொறுத்தவரையில் கேள்வி. ஆஸ்திரேலியா 3 ஆட்டங்கள், 4 ஆட்டங்கள் 3இலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒன்று நோ ரிசல்ட்டாக மாறி இருக்கிறது. இங்கிலாந்து 3 ஆட்டங்கள் 3இலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்தியா 4 ஆட்டங்கள் 4இலே 2இல் வெற்றி பெற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்கா 3 ஆட்டங்கள் 3இல் 2இல் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நியூசிலாந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. பங்களாதேஷ் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. இலங்கை வெற்றி கணக்கை ஆரம்பிக்கவில்லை. ஆகவே அரையிறுதிக்கு போவதற்கு இந்தியாவிற்கு அவ்வளவு நெருக்கடி நிலைமை என்று சொல்ல முடியாது. ஆனாலும் தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு எதிராக அடைந்திருக்கின்ற தோல்வி என்பது அவர்களை மனோ ரீதியாக ஒரு சிக்கலுக்குரிய ஒரு நிலைமையில் தள்ளி இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கர்மான் பிரீத் கவுர், ஸ்மிருதி மந்தனா, தீப்தி சர்மா இப்படி நல்ல நட்சத்திர வீராங்கனைகளை கொண்டிருக்கின்ற இந்தியா அடுத்தடுத்த ஆட்டங்களிலே அடி வாங்கி இருக்கிறது என்பதுதான் இந்தியர்களை பொறுத்தவரையில் வலிக்கின்ற ஒரு உண்மை என்று சொல்லலாம். எழுந்து வருவார்கள் என்று நம்புவோம். இந்திய மகளிர் அணிக்கு நல்ல சிறப்பாக ரசிகர்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்றமைக்காக வாழ்த்துக்கள். ஆஸ்திரேலியா அவர்கள் எப்போதுமே வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பலம் பொருந்திய அணி, அதனை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.